வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலம் எங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுகமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம்.
ஆதியெனும் ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குருவணக்க பாடல். அண்டமதில் உருவெடுத்து அறிவைப் பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெலாம் இவ்வுரு இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அருமையானதொரு தவம் இயற்றி மகிழ்ந்தோம். அந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவி. இன்றைய நாள் வேதாத்திரிய அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான நாள். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி என்ற இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற மகான் எத்தனையோ கோடி மக்களுக்கு வாழும் வகையை உணர்த்திய மகான். என் உடல் உயிரோடு அறிவை இறை இந்த சமுதாயத்திற்கே அர்ப்பணித்து விட்டேன் என்று இந்த சமுதாயத்திற்கு தொண்டனாக இருந்து நமக்கெல்லாம் வாழும் வகையை வாழ்ந்து காட்டிய மகான். அதற்கு தூண்டுகோலாக, உறுதுணையாக, அதற்கு முழு முதற் காரணமாக இருந்த அன்னை அருள நாள் இன்று. மகரிஷி சொல்லுவாங்க, பெண்களை துறவிகள் அப்படின்னு. அதற்கு அடையாளமான பாடல் நமக்கு தெரியும். இன்னொரு இடத்துல நமக்கு அதை போல சமமான அத்தனையும் கிடைக்குது இல்லையா? அப்படி ஒரு வாழ்க்கை துணை கிடைத்து அதன் மூலம் உறவுகள், அதன் மூலம் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை பாக்குறோம். ஆனா அப்படி கிடைத்த வாழ்க்கை துணையையே விடணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய துறவியாக இருக்கணும் அந்த பெண்மணி இல்லைங்களா? நான் இன்று முதல் உலக சமுதாயத்திற்கு தொண்டு செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு துறவு நிலைக்கு மகரிஷி உலகத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கிறார். ஆனா அவருடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் நிறைவேற போகுது, அதனால் அவருக்கு முழுமையான மகிழ்வு. ஆனா இங்கே தனக்கு பிடிப்பாக வழித்துணையாக இருந்த வாழ்க்கை துணைய முழுமையுமாக உலக சமுதாயத்திற்கு கொடுக்கணும். இப்ப எவ்வளவு பெருந்தகைமை இருந்தா அது சாத்தியமாகும். அப்ப கூட என்ன கேட்டாங்க அவங்க? இரண்டு வரம் கேட்டாங்க. இரண்டு வரம்னாலே நினைவுக்கு வருவது கைகேயி தான். ஆனா நம்ம எல்லாரும் பார்க்கின்ற பக்கம் ஒன்று, அந்த கைகேயி என்று சொல்லக்கூடிய சிறந்த பெண்மணி அந்த இரண்டு வரம் கேட்டதற்கான அடிப்படை காரணத்தை ஒரு வலைத்தளம் மூலமாக படிக்க நேர்ந்தது.
தொலைநோக்கு பார்வையோடு அந்த ரெண்டு வரங்களை அவங்க கேட்டிருக்காங்க. ஆனா நேரடியாக பார்க்கும்போது அவங்களுடைய வரம் ஒரு பெரிய வருந்தத்தக்க விஷயமாக நாம பாக்குறோம் இல்லையா? ராமனை பதினான்கு நாட்டுகள் அனுப்பினது, பரதன் வந்து ஆட்சி ஏற்கணும்னு சொன்னது, இந்த இரண்டும் நாம பார்க்கக்கூடிய பக்கத்திலிருந்து அது இரண்டு பக்கமாக இருக்கு. ஆனால் அந்த பெண்மணியினுடைய தொலைநோக்கு பார்வைய ஒரு அருமையான ஒரு இலக்கிய கர்த்தா விளக்குகின்றார். அப்ப அதை பார்க்கும்போதுதான், ஓ, இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது அந்த பெண்மணியுடைய வரம் உண்மையாகவே வரம் தான் அந்த நாட்டுக்கும் தசரதனுக்கும் மக்களுக்கும் அப்படின்னு தெரிஞ்சது. அப்ப அதே போல ஆனால் நேரிடையாகவே தன்னுடைய கணவரை உலகத்துக்கு விட்டு கொடுக்கிறோம். ஆனால் அந்த நேரத்துல இரண்டு வரம் கேட்கிறாங்க அருளன்னை இல்லையா? என்ன வரம்? நீங்க உலகத்துக்கு தொண்டு செய்ய போங்க, ஆனால் நாங்க எப்ப உங்களை பார்க்க வந்தாலும் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கணும். இது ஒரு பெண் ஒரு மனைவியாக நியாயமான ஒரு விஷயம். அடுத்தது ஒண்ணு கேக்குறாங்க பாருங்களேன், நீங்க உலகத்துக்கு தொண்டு செய்ய போறீங்க, ஆனால் என எங்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு கடமை, வாழ்க்கை துணைய சரியா கவனிச்சுக்க வேண்டிய கடமை இருக்கு. அதனால் உங்களுக்கு உடல் நலம் சரியில்லைன்னா எங்களுக்கு உடனே அந்த செய்தி தெரியணும், நாங்க வந்து உங்களுக்கு கடமை செய்யணும். இப்ப எவ்வளவு பரந்த அந்த பெருந்தகைமை இருந்திருந்தா அந்த அருள் அன்னையினால் அப்படி சொல்ல முடியும் இல்லையா? அப்ப அதனால்தான் அவர்கள் அருள் அன்னை என்று அழைக்கப்படுகிறார். அதையும் தாண்டி மகரிஷியே ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க, அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை அவங்களோட இறுதியாக சொல்லும் போது சொல்றாங்க, இந்த மக்கள் எல்லாம் மகரிஷியை பார்க்க வந்திருக்காங்க. அப்போ ஒருவர் கேக்குறாங்க, உங்களுக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த நேரத்துல அருட்தந்தை ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஆமா இல்ல அப்படி, எங்களுக்கு குழந்தைகள் இல்ல. அடுத்த கணம் அருள் அன்னை சொல்றாங்க, இத மகரிஷி தான் சொல்றாரு நமக்கு. என்னங்க இப்படி சொல்றீங்க, நம்மளை பின்பற்றுகின்ற இன்னைக்கு பார்க்க வந்திருக்கின்ற அத்தனை குழந்தைகளும் நம்மளோட குழந்தைகள் தானே, எப்படி நீங்க குழந்தை இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு அருள் அன்னை அருள் தந்தைக்கு ஒரு அழுத்தமான ஒரு வார்த்தை சொன்னதாக சுவாமிஜி தன்னுடைய உரையில குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த தாய்மை எனப்படுவது யாதெனில் எல்லோரையும் அன்போடு பார்ப்பது இல்லையா? கண்ணதாசனுடைய வரிகள் சொல்லுது இல்லையா, எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மா. அப்படி அந்த அருள் அன்னை அத்தனை பேரையும் அன்னையாக ஏற்றுக்கொண்ட ஒரு பெரிய மனதுக்கு சொந்தக்கார்.
அப்ப அவர்களுடைய பிறந்த நாளை மகரிஷி மனைவி நல வேட்பு நாளாக அறிவித்தது சால சிறந்தது இல்லையா? ஏன்னா அப்படி ஒரு வாழ்க்கை துணையாக எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்த ஒரு அன்பு மனைவி. அப்ப அததான் மகரிஷி இந்த இல்லறம் துறவரம் என்கின்ற பாடல்கள்ல குறிப்பிடுறாங்க. ஏன்னா ஒரு காலத்துல ஆன்மீக அனுபவம் பெறணும் என்றா பிரம்மச்சரியம் தான், திருமணம் செய்துட்டா முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது இல்லையா? இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. அதனால் என்ன பண்ணாங்க, இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். ஆனா இல்லறமும் துறவரமும் வேறு வேறு இல்ல. வள்ளுவ பெருந்தகை சொல்றார் இல்லைங்களா, அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் அதுல பெறலைன்னா புறத்தாற்றின் போய் பெறுவது எவன் அப்படின்னு கேட்பாங்க. அந்த இல்லறம் என்பதே நல்லறம். அங்கே அறம் ஆற்றி அங்கே தனக்குரிய கடமைகளை சரியா செய்து அந்த துறவரத்துல பெறக்கூடிய அத்தனையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும் போது அதை விட்டுட்டு வெளியே போய் என்னத்தை பெற முடியும்? அப்ப அதுதான் மகரிஷியும் சொல்றாங்க, இல்லறமும் துறவரமும் வேறு வேறாய் இதுவர் இதுவரையில் கருதி வந்தார் உலக மக்கள். ஆனா அப்படி இல்ல. இல்லறத்தில் வலுவாது கடமையாற்றி எண்ணத்தை பண்படுத்தி என்னை அறிந்தேன். நான் இல்லறத்தில் இருந்துதான் இத்தனை விஷயமும் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கென்று அந்த அஹ் சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்ல ஆற்றில் நின்ற துணை. அப்படி தன்னை பெற்றவர்கள், தான் பெற்றவர்கள், தன்னுடைய உறவுகள் அத்தனை பேருக்கும் செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்து எண்ணத்தை பண்படுத்தி நான் என்னை அறிந்தேன் இல்லறத்தில் இருந்து கொண்டு. இல்லறமே கடமைகளின் தொகுப்பு என்றும் இன்பதுன்பம் உடல் உயிர் தத்துவம் உணர்ந்து இல்லறத்தை திறமையுடன் நடத்த ஏற்ற எண்ண நிலை துறவரம் என்றும் உணர்ந்து. அப்ப இல்லறத்திலே துறவரமும் இருக்கு. துறவு என்பதற்கு சரியான பொருள் மகரிஷி சொல்றாங்க இல்லையா, உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு. இந்த டிட்டாச்டு அட்டாச்மெண்ட் இல்லையா. ஒரு முறை அகத்தாய்வு பயிற்சி நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு அன்பர் கேட்டார், இந்த டிட்டாச்டு அட்டாச்மெண்ட் உறவிலே கண்ட துறவு நீங்க சொல்றது எல்லாம் விளங்குது, ஆனா இது வாழ்க்கையில எப்படி சரியாக எந்த தருணத்துல ஒரு நடக்கிற ஒரு நிகழ்வோட எனக்கு உதாரணமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த நேரம் மகரிஷி உணர்த்தியது அவர்கிட்ட சொன்னோம், நீங்க வீட்டுல ஒரு குடும்ப தலைவன், தந்தை, கணவன், அந்த மாதிரி பல பொறுப்புகளோட இருக்கிறீங்க. ஆனால் அலுவலகத்துல உங்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட கடமை ஒன்று, அதற்கென கொடுக்கப்பட்ட பொறுப்பு ஒன்று, அப்படி அதற்கென ஒரு டெசிக்னேஷன் இல்லையா, உங்களுக்கு என்ன வழங்கப்பட்ட ஒரு பதவி. இப்ப வீட்டுல இருக்கும்போது குடும்ப தலைவனாக, ஒரு பெண்மணிக்கு கணவனாக இருக்கக்கூடிய நீங்க அலுவலகத்துக்கு போயும் கணவனா இருந்தால் அங்கே அது அட்டாச்சு அட்டாச்மெண்ட். அங்கே எப்படி இருக்கணுங்க? அங்கே கொடுக்கப்பட்ட பதவிக்கு என்ன தேவையோ அந்த பொறுப்பின் அடிப்படையில இருந்து அங்கே அதற்குரிய கடமையை செய்யணும். திரும்பவும் மாலை நேரம் வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்தும் நான் அந்த அலுவலகத்தினுடைய தலைமை பொறுப்பிலேயே இருந்தா அங்கே அது அட்டாச்சு அட்டாச்மெண்ட். வீட்டுக்கு வரும்போது கணவனாக, தந்தையாக, உடன்பிறப்பாக, மகனாக, மகளாக என்ன கடமை செய்யணுமோ அப்படித்தான் செய்யணும். அதுதான் டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் அப்படின்னு. ஸோ ஜப்பான் நாட்டுல ஒரு பழக்கம் பின்பற்றுவார்களாம். ஒரு க ஒரு ஒரு அலுவலகத்துக்கு செய்யக்கூடிய ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே போறாரு. போகும்போது ஒரு சும்மா ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்துல ஏதோ ஒன்றை தூக்கி போட்டது போல போட்டுட்டு அலுவலகத்துக்கு போயிட்டாரு. போயிட்டு திரும்பி வரும்போது மாலை நேரம் அதை அந்த மரத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள்ள போனாராம். இது என்ன ஒரு சாட்சி? இல்லறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் அந்த வீட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள், பிரச்சனைகள், அதனுடைய தீர்வுகள், தன்னுடைய பொறுப்பு, அது அத்தனையும் அந்த மரத்துல தூக்கி போட்டுட்டு அலுவலகத்துக்கு போயிட்டார். அங்கே அலுவலகத்துல அந்த எட்டு மணி நேரம் என்ன வேலை செய்யணுமோ அந்த கடமையை சரியா முறையா செய்துட்டு வீட்டுக்கு வரும்போது திரும்பவும் அதை எடுத்துக்கொள்கிறார். அப்ப இதுதானே டிட்டாச்சு அட்டாச்மெண்ட். அப்ப இப்படி வாழக்கூடிய மனிதன், நான் கோபத்தை விட்டுட்டேன், நான் கவலைப்படுறது இல்ல, என்னுடைய எண்ணத்தை சரியா முறையா வச்சிருக்கேன், ஆசை அதிகமாகாமல் அளவோடு மதிக்கப்பட ஆசைகள் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா அதற்கான அடையாளம் எங்கே கிடைக்கும்? குடும்பத்துல மட்டும்தான் கிடைக்க முடியும் இல்லையா? மகரிஷியிடம் ஒருவர் வந்து சொல்றாருன்னா, கோபத்தை விட்டுட்டேன் சுவாமி. சுவாமிஜி உடனே ஆமான்னு சொல்லல, சந்தோஷம்னு சொல்லல. என்ன கேட்டாங்க? உங்கள் மனைவியிடம் எழுத சொல்லி கேட்டு வாங்கிட்டு வாங்க, உங்க மனைவியை எழுதி கொடுக்க சொல்லுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மனவளக்கலை பயிற்சிகளை, வேதாத்திரிய செயல்பாடுகளை நாம ஒவ்வொரு நாளும் முறையா பின்பற்றுகிறோம் என்பதற்கான பரிசோதனை சாலை எது? நம்முடைய குடும்பம் தான். அப்ப இல்லறம் என்பதுதான் பேரறம் அப்படின்னு இன்றைய பாடல்ல சொல்றாங்க. பொருள் கொண்டே வாழ்க்கை துன்பங்கள் தம்மை போக்கி அறம் புரிகின்றோம் முயற்சி கொண்டு, இல்லையா? அப்ப குடும்பத்துலதான் பல பிரச்சனைகள், உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம், மனதிலே குழப்பம், வாழ்க்கையிலே சிக்கல் எல்லாம் இருக்கு. அத மகரிஷி கொடுத்த பயிற்சியை முறையாக செய்து ஒழுக்கம், கடமை, ஈகை இணைந்த அந்த உயர் அற வாழ்க்கை வாழ்கின்றோம். அதற்கு முயற்சி எடுக்கின்றோம்.
பொருள் ஈட்ட, காப்பாற்ற, எனது என்ற பொருள் பற்று, உரிமை இவை பழக்கமாச்சு. ஏன்னா எனக்குன்னு ஒரு பொறுப்பு, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை போஷிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது பொருள் ஈட்டணும், அதை காப்பாத்தி வச்சுக்கணும். அந்த பொருள் பற்று உரிமை என்பது பழக்கம்தான், தவறு இல்லை. பொருள் ஈட்டல், காத்தல், இடல் எனும் சிறந்த பொறுப்பேற்க இல்லம் அது தேவை. சாதாரணமா வாழ்க்கையில சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஆணோ பெண்ணோ நல்லா சம்பாதிக்கிறாங்க, படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க. அவங்க அந்த பொறுப்பு என்பது இல்லாம அந்த தான் வாங்கக்கூடிய பணத்தை வரவுக்கு மேல செலவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உடனே என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, ஒரு கல்யாணத்தை பண்ணி வை, பொறுப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுதான் மகரிஷி இங்க சொல்றாங்க, பொருள் ஈட்டல், காத்தல், இடல் எனும் சிறந்த பொறுப்பேற்க இல்லம் அது தேவை. இந்த பொருள் உணர்த்தும் இல்லறம் என்று உரைக்கும் வார்த்தை பொது உடைமை வாழ்க்கை முறை பேரறமாகும். அந்த இல்லறம் அப்படிங்கிற ஒரே வார்த்தை பொது உடைமை வாழ்க்கை முறை பேரறம் அப்படிங்கிற ஒரு அருமையான பொருள் சொல்றாங்க. அப்ப இல்லறம் அப்படிங்கிறது தான் பொது உடைமையை கத்துக்கலாம், வாழ்க்கையில எப்படி வாழணுங்கிற அந்த பேரற வாழ்க்கையை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் இல்லறம். எவ்வளவு அருமையா சொல்றாங்க பாருங்க. இல்லறம் அல்லது நல்லறம் அன்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இல்லறத்துல இருந்து எல்லாத்தையும் கத்துக்கலாம்னு வள்ளுவரும் சொல்றாரு. அதே போல சுவாமிஜி போட்ட இடத்துலதான் பொருளை தேடி காணும், அதனால எங்கே பிரச்சனையோ அங்கேயே இருந்து பயிற்சி செய்து இல்லறத்துல முழுமையாக வெற்றி பெறணும். அது எல்லாம் சொல்ற மகரிஷி தான் ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. மனவளக்கலை பயிற்சியில் நாம் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதற்கான அடையாளம் ஒருவருடைய குடும்ப அமைதியின் அளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். அப்படி எப்படி ஒரு வாழ்க்கை துணையாக, இப்படி ஒரு கணவனுடைய நிலையிலிருந்து மனைவி நிலையிலிருந்து இந்த குடும்பத்திற்கும் தொண்டு செய்து சமுதாயத்திற்கும் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாழ்ந்து காட்டிய தம்பதியராக அருட்தந்தையும் அருள் அன்னையும் இருக்காங்க. அப்ப அவருடைய வாழ்க்கை நமக்கான ஒரு வாழ்க்கை வழி, சிந்தனையோர் வழிவாழ்வு என்ற மகரிஷியினுடைய அந்த வேதாத்திரிய திட்டத்துல ஒன்று. இப்படிப்பட்ட மகான்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்வோம், மகிழ்வித்து மகிழ்வோம். இல்லறத்தில் இருந்து கொண்டு இறைநிலையை அறிந்து இல்லறமும் துறவரமும் இணைந்த உயரறம் பெற்று வாழ்வோம் என்று கூறி அருமையான இந்த பாடலுக்கு விளக்கமளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய மனைவி நல வெட்பு நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி இளங்கோ தங்கராசன் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கற்பகவள்ளி இசக்கிமுத்து அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா நடத்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்தல், சீர்வார்ந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்துண்மை ஒன்றை நிறுத்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம் நிறைவெளியில் வெண் சுழல நெருக்குகின்ற உரசல் நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டிப்பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.